ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டாங்க. அப்ப என்னன்னு கேட்டா அல்லாஹ்வை நம்பிட்டானா? அல்லாஹ்வை நம்பிட்டு என்ன செய்வான்னு கேட்டா, நம்ம செய்யறோம்ல, நம்ம இந்த தர்காவுக்கு போறவங்க, நம்ம சுன்னத்து ஜமாத்து சொல்லக்கூடியவங்க, இவங்க செய்யற மாதிரி என்ன பண்ணுவான்னு கேட்டா, அந்த காலத்துல இறந்து போன ஆட்களை சிலையாக நிறுத்தி வைத்துக் கொண்டு சிலை வடிவமாக்கிடுவான். யாரையெல்லாம் சிலையாக்கி வச்சிருந்தா? புகாரியில Hadhees ல நீங்க பார்க்கலாம், காபத்துல்லாவுக்குள்ள இப்ராஹிம் நபியுடைய சிலை இருந்தது, காபத்துல்லாவுக்குள்ள இஸ்மாயில் நபியுடைய சிலை எல்லாம் இருந்தது. மக்கா வெற்றி பெற்ற சில ரசூலுல்லாஹ் மக்காவுல நுழையிறாங்கல்ல, அப்ப கூட உள்ள இருந்து வெளியேற்றுவாங்க அதை. மக்கா வெற்றியின் போது காபத்துல்லாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழையும் போது இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி சிலையெல்லாம் என்ன செய்வாங்க, உடைச்சு கடாசுன்னு சொல்லுவாங்க. அதை வெளியேற்றினாதான் உள்ள வருவேன்னு சொல்லுவாங்க. அந்த சிலைகள் தூக்கி எறியப்படும். அதுக்கு பிறகுதான் உள்ளே போவாங்க. இதெல்லாம் புகாரில வர ஆதாரப்பூர்வமான Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப அந்த காபத்துல்லாவுல என்ன செய்தார்கள் கேட்டா, கடந்த காலத்துல வாழ்ந்து மறைந்த இப்ராஹிம் நபியையும் கடந்த காலத்தில் வாழ்ந்து மறைந்த இஸ்மாயில் நபியையும் இன்னும் அவர்கள் யாரையெல்லாம் நல்ல மனிதர்கள் என்று நினைத்தார்களோ அவர்களையும் சிலையாக நிறுத்தி வைத்துக் கொண்டு அவர்களுக்கும் வழிபாடு செய்தார்கள். படைச்சது அல்லாஹ் என்று சொன்னார்கள், ரிசுக்களிப்பது அல்லாஹ் என்று சொன்னார்கள். சொல்லிக்கொண்டே என்ன செஞ்சாங்கன்னா, சில வணக்கங்களை, துவாவை, நேர்ச்சையை, வேறு சில வணக்கங்களை அவர்களுக்கும் செய்தார்கள். யாருக்கு? அந்த பெரியார்களுக்கு, மகான்களுக்கு செய்தார்கள். அப்ப நம்ம போய் கேட்கிறோம், ஏன்பா அந்த மாதிரி பண்றீங்க? அல்லாஹ் தானே படைச்சான்னு சொல்ற, அவன்கிட்ட கேட்டு போயிடலாமே. அல்லாஹ் தானே உணவளிக்கிறான்னு சொல்ற, அவன்கிட்ட நீ பணத்தை கேட்கலாமே. அல்லாஹ் தானே குழந்தையை தருவான்னு சொல்ற, அவன்கிட்ட குழந்தைய கேட்கலாமே அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பதில் சொல்றாங்க அவங்க. என்ன பதிலு? மா நஅபுதுஹும், நாங்கள் இவர்களை ஏன் வணங்குறோம் தெரியுமா? யார் சொல்றா? அபூஜஹல் சொல்றானா, மக்கா காபிர் சொல்றானா? என்ன சொல்றான்? மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. இவங்களை எல்லாம் நாங்க வணங்குனா இவங்க எங்களை அல்லாட்ட நெருக்கி வச்சிருவாங்க. இவங்க அல்லாஹ் நினைச்சு நாங்க வணங்கலங்கிறான். பாயிண்ட் வணங்குதா உங்களுக்கு? இவங்களை எல்லாம் அல்லான்னு நினைக்கவே இல்லை. எதை? அந்த சிலைகளை நிறுத்தி வச்சிருந்தானே அவங்க எல்லாம் கடவுள்னு அவன் நினைச்சான்? நினைக்கவே இல்லை. ஏண்டா இப்படி செய்யறேன்னு கேட்டா அவன் சொல்றான், இல்லாலியு கர்ரிபுன இலல்லா, அல்லாஹ்விடத்திலே எங்களை நெருக்கி வைப்பார்கள். நாங்க இவங்களுக்கு ஒரு உண்டியல்ல காணிக்கையை போட்டால் எங்களுக்காக அல்லாஹ் என்ன செய்வாங்க? நெருக்கத்தை உண்டாக்கி தருவார்கள். நாங்க இவர்களுக்கு நேர்ச்சை செய்தால் எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை உண்டாக்கி தருவார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள் Quran சொல்லுது. அதே மாதிரி சொல்றாங்க, ஹாவுலாய் சுஃபாவுனா இந்தல்லா, இவங்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசுவார்கள். நாங்க எதுக்கு இந்த இப்ராஹிம் நபியை வணங்குறோம் என்றால், இப்ராஹிம் நபி அல்லாஹ் என்று நினைத்து நாங்கள் வணங்கவில்லை.
இஸ்மாயில் நபியை நாங்கள் ஏன் வணங்குகிறோம் என்றால், அவங்களிடத்தில் நாங்கள் ஏன் துவா செய்கிறோம் என்றால், அவங்களை அல்லாஹ் என்று நினைத்து நாங்கள் துவா செய்யல, அல்லாஹ்வுடைய மகன் என்று நினைத்து நாங்கள் துவா செய்யல, அல்லாஹ்வுடைய அண்ணன் தம்பி நினைச்சு நாங்கள் துவா செய்யல, மனிதர்கள் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். நல்லடியார்களா இருக்கிற காரணத்தினால இவங்க அல்லாஹ்விடத்துல எங்களை நெருக்கமாக்கி வைப்பார்கள். இது எப்படி இருக்குது? இப்ப நம்ம சுன்னத்து ஜமாத்துக்காரங்க சொல்ற மாதிரி அப்படி இருக்கா? ஏண்டா நாகூரா நாகூரான்னு கூப்பிடுறேன்னு கேட்டா அவன் சொல்றான், அல்லாஹ் தான் படைச்சவன் யாரு மறுத்தா, அல்லாஹ் தான் ரிசுக்கு தரவன் யாரு மறுத்தா, இவங்கள்ட்ட போய் நாங்க ஏன் கேட்கிறோம், இவங்க அல்லாட்ட வாங்கி தருவாங்க. இதுதான் அவனும் சொல்லியிருக்கிறான். ஒரிஜினல் சுன்னத் ஜமாத் அபூ ஜஹல் தானே. இவங்க வாதப்படி சுன்னத் ஜமாத்து கொள்கை சரின்னு வைத்துக் கொண்டால் முதல் சுன்னத் ஜமாத்துக்காரன் யாரு? அபூ ஜஹல் தான். ஏன்? இதுதான் அவன் சொன்னான். அவன் சொன்னதை இவங்க சொல்றாங்க, மாத்தி சொல்லணும். இது அவன் சொல்லல, அவன் சொன்னதை இவங்க சொல்றாங்க. அபூ ஜஹல் அபூ லஹப் எதை சொன்னாங்களோ ஒரு வகையில பார்த்தா அவங்களை விட இவங்க மோசமான ஆளுங்க. ஏன்? அவங்க யார நல்லடியார் நினைச்சாங்களோ அவங்க நிஜமா நல்லடியார்கள். இப்ராஹிம் நபியை தானே சிலையா வச்சிருந்தான். அவர் நல்லடியார் என்பது யாருக்கா டவுட் வருமா? அவர் தான் அல்லாஹ்வுடைய கலீல் நண்பர். Quran ல அல்லாஹ் என்ன சொல்றான்? இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் உற்ற நண்பனாக ஆக்கி கொண்டான். இப்ராஹிம் நபியை பல விதத்துல சோதித்து பார்த்தான் அல்லாஹ். எல்லா சோதனையிலையும் இதுப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபத்தம்மஹுன்ன, இப்ராஹிமை பல்வேறு கட்டளைகளை கொடுத்து அல்லாஹ் சோதித்து பார்த்த பொழுது அனைத்திலும் ஜெயித்தார், அனைத்திலும் அவர் வெற்றி பெற்றார் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சோதனை அத்தனை பரீட்சையிலையும் தேர்ன ஒரு தூதர் யாரு? இப்ராஹிம் நபி. அப்ப இப்ராஹிம் நபி 100% நல்லடியார். அல்லாவே சொல்லிட்டதுனால, அல்லாவே Quran ல அவரை பத்தி சிலாகித்து சொல்லிட்டதுனால அவர் நல்லடியார் என்பதில் நமக்கு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது. இஸ்மாயில் நபி அல்லாஹ்வுடைய நல்லடியார் என்பதில் சந்தேகம் வருமா? வரக்கூடாது. ஆனா இவர்கள் யாரை நல்லடியார் என்று நினைக்கிறார்களோ ஒருவேளை நல்லடியாராகவும் இருக்கலாம், சைத்தானாவும் இருக்கலாம். இவங்கெல்லாம் மனுஷனா நினைச்சுக்கிட்டா நான் ஒரு ஆண்டவருங்கிறாங்க. யாரு யாருக்கு தெரியும் அவர் நல்லவர் அல்லாஹ் Quran ல சொல்லியிருக்கிறானா? ஒருவேளை அவர் வாழ்ந்து கூட இல்லாம கற்பனையா கூட இருக்கலாம், அப்படி ஒரு இல்லாம கூட இருந்திருக்கலாம். அதாவது நான் ஒரு ஆண்டவன் கூப்பிடுறானே, ஒண்ணு அவர் கெட்டவரா கூட இருந்திருக்கலாம், அல்ல நல்லவரா கூட இருந்திருக்கலாம், அல்லது அப்படி ஒரு ஆளே கூட இல்லாம சும்மாச்சு வசூல் பண்றதுக்காக வேண்டிய ஒரு இடத்துல உங்களுக்குள்ள ஒரு மகான் அடங்கி இருக்கிறாங்கன்னு கூட எவனாவது விட்டு அடிச்சிருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம், கற்பனையா கூட இருந்திருக்கலாம். அப்ப இது வந்து கன்ஃபார்ம் இல்ல. அப்துல் காதர் ஜிலானியன்னு கூப்பிடுறோமே, அவர் யாரு?
அவர் இவங்க எழுதி வச்சுக்கிற சரித்திரப்படி பார்த்தா கூட ஹிஜ்ரி 500ல பிறந்தவர். ரசூல்லா காலத்துக்கு 500 வருஷத்துக்கு பிந்தி என்ன செய்யறாரு? அவர் பிறக்கிறார். அப்ப ரசூல்லா காலத்துக்கு 500 வருஷத்துக்கு பிந்தி பிறந்த இவரு நல்ல அடியார் நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? அல்லாஹ் சொன்னானா? Quran ல இருந்தா தானே ஒரு நல்லடியார்னு சொல்லலாம். அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா தான் நல்லடியார்னு சொல்லலாம். நபிமார்களை நல்லடியார்னு சொல்லலாம், சஹாபாக்களை நல்லடியார்னு சொல்லலாம், அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி அவங்களெல்லாம் நல்லடியார்னு சொல்லலாம், பத்ர் போர்ல பங்கெடுத்தவங்கள நல்லடியார்னு சொல்லலாம், பையத்தர் ரில்வான்ங்கிற அந்த மரத்தடியில ஒப்பந்தம் செஞ்சாங்களே அதுல ஈடுபட்டவங்களை நல்லடியார்னு சொல்லலாம், உஹது போர்ல ஷஹீதானவங்க நல்லடியார்னு சொல்லலாம், ஹிஜ்ரத் பண்ணி போனாங்களே அவங்க நல்லடியார்னு சொல்லலாம், தூக்க காலத்துல அடிவோத வாங்கினாங்களே அவங்க நல்லடி, இவங்களெல்லாம் நல்லடியார்கள் என்று Quran ல சொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது Hadhees ல சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவங்களெல்லாம் நல்லடியார்கள் என்பது ஒண்ணு Quran ல சொல்லப்பட்டிருக்கும், இல்லைன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ல சொல்லப்பட்டிருக்கும். அப்ப நல்லடியார்கள் கன்ஃபார்மான ஆட்கள் இவங்க தான். நாம நல்லடியார் நினைக்கிற ஆளுக்கு நல்லடியாருக்கு என்ன ஆதாரம்? ஒரு ஆதாரம் இல்லை. நல்லடியாரா இருக்கவும் செய்யலாம், இல்லாம இருக்கலாம், கெட்டடியாராவும் இருக்கலாம். அப்படி ஒருத்தர் உலகத்துல பிறக்காம கூட இருந்திருக்கலாம், சொல்லப்படுற அவ்வளவு பொய்யா இருக்கலாம். யார் கண்டா? அப்ப இது யாரு பரவாயில்லை? அவன் பரவாயில்லை. அவன் வந்து இப்ராஹிம் நபியை தான் போய் வணங்கினான், இஸ்மாயில் நபியை தான் வணங்கினான். அவங்களாம் யாரு? கன்ஃபார்ம் நல்லடியார் தானே. அதை விடுங்க. இன்னொன்னு நமக்கு தெரிஞ்ச இன்னொரு உண்மைக்கு வாங்களேன். இப்ப நம்மளை சுற்றி வந்து நம்ம நாட்டை எடுத்துக்கொண்டோம், இந்து சமுதாயம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ சமுதாயம் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ சமுதாயத்தினுடைய கொள்கை என்ன? அவங்க யாரை வணங்குறாங்க? யாரை வணங்குறாங்க? ஈசாங்கிறவர் வணங்குறாங்க. ஈசாங்கிறவர் யாரு? ஈசாங்கிறவர் யாருன்னு கற்பனை பாத்திரமா? பொய்யா? அப்படி ஒருத்தர் இருக்கவே இல்லையா? ஈசாங்கிறவர் 100% இருந்தவர், நல்லவர், நிறைய அற்புதங்கள் அவருக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, அவர் அதிசயமா பிறந்தவர், அல்லாஹ்வுடைய அதாவது சைத்தான் தீண்டப்படாத ஒருத்தர், ஆணுடைய துணை இல்லாமலேயே அவர் தாய் மூலமாக பிறந்தவர். அப்ப அந்த மாதிரி எல்லாம் சிறப்புக்குரிய ஒருவரை இன்னும் சொல்ல போனா நம்ம நம்பிக்கை பிரகாரம் ஈசா நபி மூத்தாயிட்டாங்களா இல்லையா? இல்ல. நம்ம நம்பிக்கை பிரகாரம் உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க, கியாமத்து நாள்ல வருவாங்கன்னு நம்ம நம்புறோம். அப்ப ஈசா நபி எடுத்துக்கிட்டா எவ்வளவு சிறப்புன்னு பாருங்க. அவர் மூத்த ஆகாம இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கார். ஒண்ணு, அவர் சிறந்த அடியார், தந்தை இல்லாமல் அதிசயமா பிறந்தார் இல்லையா? நிறைய அற்புதங்களை எல்லாம் செய்து காட்டினார். இதெல்லாம் Quran ல இருக்கிறது. அப்ப ஈசா நபியை கூப்பிடுறவன் வந்து வழிகேட, அப்துல் காதர் ஜிலானி கூப்பிடுறவன் நேர்வழியா?
அப்ப நீங்க மகான்களை கூப்பிடுவது வந்து நல்ல வழின்னு சொன்னால் அது நல்ல வழின்னு ஒத்துக்கிறீங்க முதல்ல. இப்ப எதை ஒத்துக்கிறேன்னு? கிறிஸ்தவர்கள் சூப்பர், நம்மெல்லாம் என்ன, நம்மெல்லாம் மைதீன் அப்துல் காதிர் ஜிலானியை கூப்பிடுறோம், அவன் ஈசா நபியை கூப்பிடுறான், இன்னும் உசுரோட இருக்கிற கூப்பிடுறான். அவன் யாரை கூப்பிடல, மௌத்தா பண்ண ஆளை கூப்பிடல, இன்னும் உயிரோடு இருக்கக்கூடிய ஆளை கூப்பிடுறான அவன் வழிகேடுன்னு நீ எப்படி சொல்லலாம்? இந்த சுன்னத்து ஜமாத் ஆள் அவனை முதல் சுன்னத்து ஜமாத்து ஒத்துக்கப்ப. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? முதல் சுன்னத் ஜமாத் அபு ஜஹிலு, ரெண்டாவது சுன்னத் ஜமாத் இந்த கூட்டம், நாங்க மூணாவது சுன்னத் ஜமாத்துன்னு சொல்லு, அதானே சொல்லணும். அப்ப இப்ராஹிம் நபியை கூப்பிட்டவனையும் வழிகேடுன்னு சொல்லிக்கிற ஒரு அபு ஜஹில கெட்டவங்கிற, ஈசா நபியை கூப்பிடுறவன் நரகத்துக்கு போவாங்கிற, நீ அட்ரஸ் இல்லாத ஆட்களை கூப்பிட்டு சொர்க்கத்துக்கு போயிருவியா? விளங்குதா உங்களுக்கு வேறுபாடு? அப்ப ஈசா நபி வந்து அவர் நல்லவருங்கிறதுல யாருக்கா டவுட் இருக்குதா? அல்லாஹ் அதெல்லாம் பார்க்கவே மாட்டான். எந்த நல்ல அல்லாஹ்வுடைய பார்வை என்னன்னு கேட்டா, சிபாரிசு என்ற அடிப்படையில் கூட அதாவது இறை நல்ல விளங்கிட்டாங்க. தப்பு எங்க வருதுன்னு கேட்டா, அல்லாஹ் ஈக்குவல் சமமாக்க கூடாதுங்கிறோம்ல, சமம் நினைச்சுக்கிட்டான், எல்லா வகையிலையும் சமமாக்குறன்னு நினைச்சுக்கிட்டான். அப்படி கிடையாது. அதுக்கு அர்த்தம் ஏதாவது ஒரு வகையில் சமமாக்குனா கூட நீங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சுட்டே வந்துடும். அதான் அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக 100% இவர் அல்லாஹ் மாதிரி அப்படின்னு ஒருத்தரை சொன்னா தான் தப்புன்னு இவன் நினைக்கிறான். ஏதாவது ஒரு வகையில் இவர் அல்லாஹ்வை போல அல்ல அல்லாஹ்வுக்கு மேல அப்படின்னு வந்து விட்டாலேயே நீங்க ஏகத்துவத்தை விட்டுட்டீங்க, ஓரிரை கொள்கையிலிருந்து விலகிட்டீங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க எடுங்க, இப்ப அல்லாட்ட சிபாரிசு பண்றதுக்கு தானே கூப்பிடுறாங்கிறான். எதுக்குடா நான் ஒரு ஆண்டவருங்கிற அல்லாட்ட வாங்கி தருவாரு. எதுக்குடா வந்து சரி அல்லாட்ட நீனே போய் கேட்க வேண்டியதுதானே, நீனே கேட்கலாம்ல. எங்க மேல அல்லாஹ் கோபமா இருக்கான், என்ன சொல்றான், நாங்களே போய் கேட்போம், எங்க மேல அல்லாஹ் கோபமா இருக்கிறான், நாங்க நிறைய பாவமெல்லாம் செஞ்சிட்டோம்ல, எங்க மேல அல்லாஹ் கோபமா இருக்கிறான், அவர் போய் கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இது வந்து மேலோட்டமா பார்க்கும்போது உங்களுக்கு தப்பு மாதிரி தெரியாது. இதுல என்ன தப்பு வருதுன்னு கேட்டா, அல்லாஹ் உங்க மேல கோபமா இருக்கான்ல, அந்த பெரியார் வந்து உங்க மேல அன்பா இருக்கார்ல, அப்ப நம்ம மேல அன்பு செலுத்துவதில் யார் கூடுனாலு? அல்லாஹ்வை விட யார் உங்க மேல இறக்கம் உள்ளாளு? நம்ம அல்லாஹ் கோபக்காரன், இவர் நம்ம மேல ரொம்ப அன்பு உள்ளவர் அப்படின்னா இது இப்ப யார் பெரிய ஆளு? இப்ப யாருடைய அருள் கூடியது? முன்னாடி நாங்கள் அல்லாட்ட அல்லாஹ் பயங்கரமான கோபக்காரன், இவர் இருக்கார பயங்கரமான அளவு. அப்ப அளவற்ற அருளாளன் என்று சொன்னி அதுக்கு என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் சொன்னியப்பா, அவன் தானே நிகரற்ற அன்புடையவன். நீ எவ்வளவோ தப்பு செஞ்சு தொலைஞ்சிட்டு போ, அவன் உன் மீது வைத்திருக்கிற அருள் அன்புக்கு நிகராக எவனும் வைக்க முடியாது. எந்த மகானும் எந்த பெரியாரும் எந்த நபியும் அவன் வைத்திருக்கிற அளவுக்கு உன் மீது அருள் வைக்க முடியுமா?
முடியாது. அவன் வைத்திருக்கிற அளவுக்கு உன் மீது அன்பு செலுத்த இயலுமா? அப்ப இப்படி சொல்வதன் மூலமாக நம்ம என்ன தப்பு செய்யறோம்? அல்லாஹ்வை விட இவர் பயங்கரமான இரக்கம் உள்ளவர், அல்லாஹ்வை விட ஒரு பயங்கரமான அருள் செய்யக்கூடியவர். ஆனா அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான் தெரியுமா? Quran ல கூப்பிடுறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட எனது அடியார்களே, பாவிகளே, பாவிகளை கூப்பிடுறான் அல்லாஹ். அடே பாவிகளே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, எனது அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ் நம்மளை கூப்பிடுறான். எப்படி கூப்பிடுறான்? பாவிகளே, தப்பு செஞ்சவங்களே, நீங்கள் வந்து என்னுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? பாவம் செய்தால் கூட நீ அவன்கிட்ட தான் போகணும். நம்ம பாவம் செஞ்சிட்டோமே, நம்ம எப்படி அவன்கிட்ட போய் கேட்கறோம்னு நினைக்க கூடாது. எவ்வளவு பெரிய பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அதை அவன் மன்னிக்க தயாரா இருக்கிறான். அவன் அளவுக்கு அருள் படைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இப்ப நீங்க இப்படி அல்லாட்ட வந்து உங்களுக்கு வாங்கி தருவாங்க, இறக்கம் காட்டுவாங்கன்னு சொல்லும் பொழுது உங்களை அறியாமலேயே அல்லாஹ்வை விட ஒரு செத்து போன ஒரு ஆளுக்கு வந்து அருள் கூட, இறக்கம் கூட, அல்லாஹ் ரெண்டாம் நம்பரு, இவர் முதல் நம்பர் ஆயிடுறார்கள் இந்த விஷயத்துல. இந்த ஒரு விஷயத்துல வந்துட்டால ஈக்குவல் அல்லாஹ்வுக்கு என்ன Thowheed போயிருச்சு. இப்ப அல்லாஹ்வுக்கு சமம்னு கூட நீங்க சொல்லல, மேலே சொல்லிடுறீங்க. அல்லாஹ்வுக்கு மேலே இந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா உதாரணமே காட்டுவான். எப்படி உதாரணம் காட்டுவான்? ஒரு வீட்டுல ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு டூ வீலர் வேணும். அத்தாட்ட கேட்டா கோபமா இருப்பான், வாங்கி தர மாட்டாரு. அவன் என்ன பண்ணுவான்? அம்மாட்ட போய் கேட்பான். அம்மா என்ன செய்வாங்க? அதை வச்சுக்கிட்டு எப்ப அத்தாட்ட டெக்னிக்கா சொல்லி வாங்கி கொடுக்க முடியும்னு பார்த்து நேரம் பார்த்து அடிச்சு நெஞ்சிருவாங்க. மோகனுக்கு வந்து டூ வீலர் வாங்கி கொடுத்துருவாங்கல்ல, வண்டி வாங்கி கொடுத்துருவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்கிறான். அப்ப இவன் தாய் இடத்துல யார வைக்கிறான்? அவுளியா வைக்கிறான், செத்து போன ஆளுகளை. தந்தை இடத்துல யார கொண்டு வைக்கிறான்? தாய் தான் அன்பு அருளுக்கு கூடினவங்க தந்தையை விட. அப்ப தாய் தான் அதிகமா பிள்ளையின் மீது பாசம் செலுத்துவாங்க. இவன் பார்வையில இந்த அவுளியாங்கிறவர் யாரா? தாய் மாதிரியான். அல்லாங்கிறவர் தகப்ப மாதிரியான். அவ்வளவுக்கு அன்புலாம் காட்ட மாட்டானா, ரொம்ப கரடு முரடா தான் இருப்பானா.